வணக்கம். இன்றைய நிகழ்வின் ஊடாக அஹ், வலிக்குளத்தில் வசிக்கும் அப்பாடு என்னது இந்திரகுமார் இந்திரகுமார் காவின் அவர்களுக்கு இந்த துவிச்சக்கர வன்- வண்டி வந்து வழங்கி வைக்கப்படுகிறது.
இந்திரகுமார்.
அவர் ஆண்டு பத்து அஹ், எந்த எந்த ஸ்கூல்?
வலிக்குளம்.
வலிக்குளம் என்ன ஸ்கூல்?
வலிக்குளம் கனிஷ்ட உயர்தர வித்யாலயா.
அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா கூலி வேலை.
அம்மா வேலை போகிறீங்களா?
வேலைக்கு போகிறது.
வீட்டோடு தான். என்னென்னு சொன்னால் இவர்களுடைய கணவர் வந்து ஆக்சிடென்ட் பட்டிருக்கிறார். எட்டு மாதமாக அவருக்கு இயலாது. அந்த நிலையிலையும் வந்து இவர் இவர்களுக்குரிய எந்த ஒரு உதவியும் இதுவரை வழங்கப்படவில்லை. அந்த விதத்தில் வந்து ப பயனாளியாக தெரிவு செய்யப்பட்டு இந்த துவிச்சக்கர வண்டி வந்து வ- வழங்கி வைக்கப்படுகிறது. இந்த சைக்கிள் கிடைக்கிறதால உங்களுக்கு மகிழ்ச்சியா?
ஓ சார், பெரிய மகிழ்ச்சி. என்ன சொன்னால்
ஆ, உ- உங்களுக்கு இதுவரை இப்படி யாராச்சும் உதவி செய்திருக்கணுமா?
இது வரைக்கும் எந்த உதவியுமே செய்யலை ஒருத்தருமே.
நீங்கள் TamilBox நிறுவனத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஏன்னா இந்த நன்றியை தெரிவிக்க சொன்னால், நான் மிகவும் கவலைப்பட்ட அந்த பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் இல்லாமல் ரெண்டு பிள்ளைகள் நடந்து போக நினச்சி இந்த சைக்கிள் கிடைச்ச மிக்க நன்றி. தந்தைக்கு நான் நன்றி கூறுகின்றேன்.
ஆ, இன்றைய தினம் TamilBox நிறுவனத்தால் இவருடைய மகனுக்கு தான் இன்று அஹ், துவிச்சக்கர வண்டி வழங்கப்பட்டது. இவர் அஹ், விபத்துக்குள்ளாகி இப்போ கடந்த எட்டு மாதங்களாக பெட் பெட்டில் தான் இருக்கிறார், பெட் ரெஸ்டில் தான் இருக்கிறார். அஹ், அவருக்கு எழும்பி நடக்க முடியாது. இடுப்பு இடுப்பில் வந்து ஜோ அஹ், விடமது மூட்டு இடுப்பு மூட்டு வந்து உடைஞ்சதால் வந்து ஸ்க்ரூ வச்சிருக்குது.
மூட்டு
அஹ், விபத்து ஏற்பட்டதிலிருந்து இவருக்கு எந்த விதமான உதவிகளும் வழங்கப்படவில்லை. ஆஹ் அதோட அஹ், இன்று- இன்று- இன்றைய நிகழ்வில் வந்து உங்களோட மகனுக்கு துவிச்சக்கர வண்டி வழங்கினதற்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ரொம்ப நன்றி நன்றி தெரிவிக்கிறேன்.
ஆஹ் மற்ற இது இப்போ உங்களுக்கு விபத்து ஏற்பட்டு இப்போ எத்தனை நாள் ஆகுது?
இப்போ எட்டு மாதம் ஆகுது.
எட்டு மாசமா? இப்போ உங்களுக்கு சுகமாக இருக்குதா இல்லை நடக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
ஒரு அளவுக்கு சுகமாக இருக்குது. அந்த இன்னும் ஒழுங்காக நடக்க முடியாமல் இருக்குது.
ஆ, வேற இல்லையா?
நல்ல நிலைமையில பழைய நிலைமைக்கு நான் வர இல்லை.
அப்போ உங்களோட சாப்பாட்டு தேவைகள் இதுகள் எல்லாம் என்ன மாதிரி சந்திக்கப்படுதா? யாராச்சும் உதவி செய்யணுமா?
உதவியெல்லாம் ஒன்றும் இல்லை. வீட்டில் இருக்கிறத வச்சு சமாளித்து ஓடிக்கொண்டிருக்கணும்.
ஆ, ஆ, ம- ஆ, மற்றது வீட்டுக்காரர் வந்து வேலை ஏதாச்சும் போயினமா?
இல்லை இல்லை, வீட்டை வீட்டில் தான் இருக்குது.
வீட்டு தான் இருக்கணும்.
ஆ
அப்போ பிள்ளைகள் அப்போ ஸ்கூல் போய் வர போ- போக்குவரத்து செலவு இதுகளுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
இருக்கிறத வச்சு தான் சமாளித்து ஸ்கூல்லாம் போய் கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் இந்த TamilBox நிறுவனத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நன்றியை தெரிவிக்கிறேன். நான்
மற்ற ஏதாச்சும் அவைட்ட வேண்டுகோள் ஏதாச்சும் இருக்கா உங்களுக்கு?
வேண்டுகோள்னா இது இது என்ன வேண்டுகோள் தான் நமக்கு இது என்ன மாதிரி உதவி செய்தால் நானும்
ஆ, என்ன என்ன மாதிரியான உதவிகளை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இந்த பிள்ளை படிப்புக்காண்டி தான் உதவி பார்க்குறேன். மற்ற எங்களுக்காக இல்லை, பிள்ளைகளை படிப்புக்காண்டி.
ஆ, நன்றி அண்ணா. ஆ, ஆ, எங்களால் இயன்ற இந்த துவிச்சக்கர வண்டியை வழங்கியிருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து அவர்கள் ஏதாவது முடிவெடுத்து உதவிகளை ஏதாவது செய்தால் உங்களுடைய தொடர்பு இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வார்கள். நன்றி, வணக்கமா.
வணக்கம்.